அனைவருக்கும் வணக்கம். Marghazhi day seven Thirupavai Pasuram ஏழு பாசுர விளக்கம். கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய். நேற்று ஒரு தோழியை போய் எழுப்பியாச்சு. இன்னைக்கு அடுத்த தோழியை ஆண்டாள் எழுப்ப வந்திருக்கா. இப்போ நிறைய பறவைகள் எழுந்தாச்சு. நேற்று அப்போதான் பறவையெல்லாம் கண்ணை திறக்க போகுதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பறவைகள், அதாவது ஒரு பறவை இன்னொரு பறவையை எழுப்புது, அடுத்து அதுக்கு அடுத்து அப்படின்னு பல பறவைகள் எழுந்தாச்சு. பறவைகள்லாம் எழுந்தால் என்ன ஆகும்? கீச்சு கீச்சுன்னு சத்தம் கேட்கும் இல்லையா? கீசு கீசென்று ஆனை சாத்தன், ஆனை சாத்தன்கிறது பரத்வாஜ பறவைகள், குட்டியாக அழகாக இருக்கும் அந்த பறவைகள் தான் அது. அவங்கெல்லாம் கலந்து பேசின பேச்சரவம், அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா பேய் பெண்ணே, இப்படி பேய் மாதிரி தூங்குற அப்படின்னு சொல்லி தோழி தானே, அதனால் என்னன்னாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜும் இங்கே எடுத்துக்கிறான். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து, அதாவது இது முழுவதும் எங்கே நடக்குதுன்னா ஆயர்பாடியில். ஆயர்குல பெண்கள் தயிர் கடையும் போது அவங்களுடைய அந்த ஆபரணங்களை பற்றியும் ஆண்டாள் இங்கே குறிப்பிடுறாங்க. காசும் பிறப்பும் அப்படிங்கிறத அவங்க அணிஞ்சிருக்கிற அச்சுத்தாளி, ஆமைத்தாளி. அவங்க தயிர் கடையும் போது சலக் சலக்குன்னு தயிர் கடையிறாங்க இல்லையா, அந்நேரம் இந்த அணிகலன்களுடைய சத்தமும் கேட்குது. கையுடைய அந்த கை பேர்த்து அந்த அளவுக்கு பலமாக கடையிற அந்த நேரத்தில் வர்ற சத்தமும் கேட்குது. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தயிர் அரவம் கேட்டிலையோ, அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? இங்கே ஒரு அழகான விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். வாச நறுங்குழல், அதாவது ஆயர்குல பெண்களின் வாசம், அதாவது குழல், அவங்களுடைய கூந்தல் வாசமாக இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திருவிளையாட புராணத்தில் பார்வதி தேவிக்கு கூந்தலில் இயற்கை மணம் இல்லை அப்படின்னு நக்கீரர் சொன்னதும் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். இதை பற்றி அவங்க சரஸ்வதி, லக்ஷ்மி, பூமாதேவி கிட்ட எல்லாம் இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பூமாதேவி சொன்னாங்களாம், நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் போய் இதை இயற்கையாகவே உயர்ந்த ஜாதி பெண்களுக்கு மனம் உண்டுன்னு புரிய வைக்கிறேன் அப்படின்னு, அதாவது இயற்கையிலேயே மனம் உண்டுன்னு நான் புரிய வைக்கிறேன்னு சொன்னாங்களாம். இங்கே உயர்ந்த ஜாதின்னு குறிப்பிடுறது தெய்வ நாமங்களை பாடுறதும் நம்மளையே நாம் முழுக்க சரணாகதியாக கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறதுங்கிறது தான் உயர்ந்த ஜாதிங்கிற அர்த்தத்தில் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதனால் இங்கே ஆண்டாள் வாச நறுங்குழல், ஏன்னா இவங்க தான் முதலே சொல்லிட்டாங்களே மையிட்டெழுதும் மலரிட்டு யா முடியும்னு, இவங்க பூ வச்சுக்கலங்கிறது ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. ஆனாலும் இவங்க கூந்தலில் கிருஷ்ணரையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால வாசமாக இருக்கான். பார்வதி தேவிக்கு ரொம்ப சந்தோஷம் இதை குறிப்பிட்டதும். அப்போது அவங்க சொல்கிறாங்க, உன்னுடைய கல்யாணத்துக்கு நான் தான் கூரைப்புடவை வந்து கொடுப்பேன் அப்படின்னு. இதை ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குலாமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்தரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். இதில் அந்தரி அப்படிங்கிறது பார்வதியை குறிப்பிடுறது. எவ்வளோ அழகான கனெக்ஷன் இல்லையா? இப்படி இந்த பாடலில் வாச நறுங்குழல் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தயிர் கடையிறது கூர்ம அவதாரத்தையும் குறிப்பிடுது அப்படிங்கிறாங்க. அதாவது மேருமலையை மத்தாக்கி வாசுகியை கயிறாக்கி கடையிறாங்க இல்லையா, அதையுமே நினைவுபடுத்தும் ஒரு இடமாக இது குறிப்பிடப்படுது. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அதாவது நாயக பெண் பிள்ளாய், இதுதான் கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டுக்கு ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்லுவோம் நம்ம. ஏற்கனவே பேய் பெண்ணுன்னு சொல்லியாச்சு, இப்போ அவளை கூல் பண்ணணும் இல்லையா? நேற்று எழுப்பின பெண் பிள்ளாய், அதாவது அவளுக்கு வந்து பெருசாக இந்த பகவத் கைங்கரியமில் அனுபவம் இல்லை, அவள் கொஞ்சம் ஆள் புதுது. ஆனால் நீ அப்படி கிடையாது, நீ நாயக பெண் பிள்ளாயாச்சே அப்படின்னு குறிப்பிடுறா. நாராயணன் மூர்த்தி, நாராயண நாமத்தை சொல்லுவ வாங்கோ கிளம்புலாம் நம்ம எல்லாரும் அப்படின்னு கூப்பிடுறா. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அதாவது பனிரெண்டு மாதங்களுக்குமே பெருமாளுக்கு உகந்த ஒரு ஒரு பேரில் அவரை அழைக்கிற வழக்கம் உண்டு. இதில் கேசவன் அப்படிங்கிறது மார்கழி மாதத்துக்கே உரிய ஒரு அழகான சொல். தேசமுடையாய், தேசமுடையாய்னா பளபளன்னு இருக்க அவ முகம் எப்படி சுதர்சன சக்கரம் மாதிரி இருக்காம். அதனால் இன்றைக்கி நான் கோலமும் சுதர்சன சக்கரம் தான் வரைஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எழுப்பப்படுற ஆழ்வார் சுதர்சன சக்கரத்தோடைய அவதாரமாக குறிப்பிடப்படுற திருமழிசை ஆழ்வார் ஆகும். இன்றைய திவ்ய தேசம் பிருந்தாவனம். முழுக்க முழுக்க ஆயர்பாடியில் நடக்கிற ஒரு காட்சியவே இதில் விளக்கப்பட்டிருக்கிறனால இன்றைய திவ்ய தேசம் பிருந்தாவனம். இன்றைக்கி ஆண்டாள் விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். துளசி மாலை, கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இன்றைக்கி அலங்கரிக்கப்பட்டிருக்காரு. சுதர்சன சக்கரம் கோலத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அனைவரும் ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் பெற்று எல்லா நலனும் பெற்று நீடூழி வாழணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் the video. Andal திருவடிகளே சரணம்.